ஓம் சாந்தி. ஹரன் ஹரவான்கார். செய்பவரும் பிறர் மூலம் செய்விப்பவரும். மாயை கூறுகின்றது, உங்களுடைய அடையாளம் நிலையானது. இதற்கான தெளிவு, நீங்கள் பாபாவின் கருவியாகும் போது அவர் உங்களை மீள உருவாக்குகிறார். ஆத்மா கூறுகின்றார், பாபா, நான் யார் என்பது பலவிதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. மக்கள் கூறியவற்றை வைத்து பழக்க வழக்கங்கள், பாகங்கள், புகழ்ச்சி, அவதூறு போன்றவற்றை வைத்து நான் யார் என்பதை மீள உருவாக்குவது உண்மையிலே சாத்தியமா? பாபா கூறுகின்றார், இனிய குழந்தாய், பரமதந்தை பரமாத்மாவாகிய பாபா ஹரன் ஹரவான்கார் என்று அழைக்கப்படுகின்றார். அவர் மற்றவர்களுக்கு கற்பிப்பதற்காக செயல்களை செய்கிறார். அவர் அசரீரியானவர் என்றும் அகங்காரமற்றவர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அவர் இக்குணத்தை உங்களுக்கு கற்பிக்கின்றார். நான் இந்நேரத்தில் வந்து ஸ்தாபனையை மேற்கொள்கின்றேன். நான் ஹரன் கரவான்கார். தந்தை எல்லா குழந்தைகளுக்காகவும் எல்லா நேரத்துக்கான பொறுப்பை எடுத்துவிட்டார். நீங்கள் ஒரு அதிபதி ஆகும் போது சுமை உள்ளது. நீங்கள் பெரியவராகும் போது அதிக துன்பம் உள்ளது. குழந்தையாகி அதை செய்யுங்கள். நான் பற்றற்றவரும் பாபாவினால் நேசிக்கப்படுபவரும் என்பதால் முழு சுமையும் அவருக்கே உரியது. நீங்கள் லேசாகும் போது ஏனைய அனைத்தும் லேசாகி விடுகிறது. பாபா, இவை அனைத்தும் உங்களுக்கே உரியன. நான் கூட உங்களுக்கே உரியவன்.
ஒவ்வொரு செயலுக்கும் பாபாவே பொறுப்பாகிறார். ஒவ்வொரு செயலையும் ஹரவன்ஹார் பாபாவின் வழிகாட்டலுக்கேற்ப செய்யுங்கள். இந்த சுமையானது ஒரு சுமையே அல்ல என்பதை தந்தை புரிந்து கொள்கின்றார். தந்தையை பொறுத்தவரை இது எதுவுமே அல்ல. தந்தையை பொறுத்தவரை இது ஏற்கனவே செய்யப்பட்டு விட்டது. குழந்தைகள் பொறுப்பான கருவிகள் ஆக்கப்பட்டதற்கான காரணம் என்னவென்றால், அப்போதுதான் செய்யப்பட்டவற்றுக்கான பலனை அவர்களால் பெற முடியும். குழந்தைகளே அதை பெற வேண்டும், தந்தை பெறமாட்டார். ஆத்மா கூறுகின்றார், பாபா, நீங்கள் கரன்கராவன்ஹார். நான் உங்களுடைய கருவி என்பதை நினைக்கும் போது எனக்குள் ஒரு நிம்மதி ஏற்படுகின்றது. எனக்குள்ளிருந்து புதிய ஒருவர் அமைதியாக உருவாக்கப்படுவது போன்று உள்ளது.
ஓம் சாந்தி. இரட்டை ஹரவன்ஹார். பாபாவே ஆத்மாவை இயக்குகிறார். ஹரவன்ஹார் பாபாவே ஆத்மாவாகிய எனக்கு வழிகாட்டுகிறார். நான் அவருடைய கருவியாவேன். நான் அவருடைய ஸ்ரீமத், அவருடைய சக்தி, அவருடைய தொடுகை என்பவற்றுக்கேற்ப இயங்குகின்றேன். ஆத்மாவே சரீரத்தை இயக்குகிறது. ஆத்மாவாகிய நானே செயற்படுகின்றேனே அன்றி சரீரமல்ல. நான் விழிப்புணர்வு, சுயமரியாதை மற்றும் லேசான தன்மையுடன் சரீரத்துக்கு வழிகாட்டுகின்றேன். இரண்டும் நிகழும் போது நான் டபுள் லைட்டாக இருக்கின்றேன். நான் கொண்டிருக்கும் விழிப்புணர்வு பாபாவே ஆத்மாவாகவே என்னை இயக்குகிறார். நான் சரீரத்தை இயக்குகின்றேன். நான் எதையும் சுமக்காததால் லேசாகவும் சுத்தமாகவும் சுதந்திரமாகவும் இருக்கின்றேன். ஒவ்வொரு செயலும் சேவையாகிறது.
பாபா ஆத்மாவை இயக்கும் போது, ஆத்மா சரீரத்தை இயக்கும் போது ஒவ்வொரு செயலும் மேன்மையானது. ஒவ்வொரு வார்த்தையும் தூய்மையானது. ஒவ்வொரு கணமும் சேவையாகும். நான் ஒளியாலான வாழும் கருவியாவேன். ஓம் சாந்தி.